வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. நல்குரவு அதிகாரத்துடைய கடைசி குறளுக்கு வந்துட்டோம். இதில் இந்த குறளில் வள்ளுவருடைய கொஞ்சம் சாட்டையர் இருக்குன்னு எனக்கு தோணுது. துப்புரவில்லாதார் துவரத் துவராமை, துப்புரவில்லாதார் துவரத் துறவாமை உப்பிற்கும் காடிக்கும் கூற்று. துப்புரவில்லாதார் துவரத் துறவாமை உப்பிற்கும் காடிக்கும் கூற்று. கடந்த ரெண்டு குறள்களில் வறுமையில் வாழக்கூடிய வாழ்வுங்கிறது எவ்வளவு கடினமானது அப்படின்னு சொல்லி, மரணத்தை விட கடினமானது அப்படின்னு முதல் குறளில் பார்த்தோம். ரெண்டாவது இதில் வந்து நெருப்பில் கூட தூங்கிடலாம், நெருப்பிலும் துஞ்சலாகும். ஆனால் எப்படி வந்து வறுமையோடு கண்மூடி தூங்குவதுங்கிறது எப்படி, அது அவ்வளவு கொடுமைன்னு சொன்ன வள்ளுவர். கடைசியில் இவ்வளவு கஷ்டமான வறுமையில் இருக்கிறவன் அதை விட்டு வெளியேற முயற்சி கொள்ளாமல் அதில் எப்படி தான் இருக்கிறாங்களோ அப்படின்னு ஒரு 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 அவர் அவங்க மேலே வந்த ஒரு ஒரு வகையான ஒவ்வாமையை வந்து இந்த குறளை காட்டுறாரோ அப்படின்னு தோணுது. துப்புரவில்லார் துவர துறவாமை. துப்புரவில்லார்னு சொல்றது துப்புரவுங்கிற வார்த்தைக்கு நுகர்ச்சிக்கான பொருள், உணவுப் பொருள் அப்படின்னு அர்த்தம். துப்பு என்றால் உணவுன்னு அர்த்தம். துப்புரவு என்றால் துப்பார் துப்பாயில் வரும் இல்லையா, அந்த மீனிங்கில் எடுத்தோம்னா துப்புரவு என்றால் நுகர்வு பொருள், நுகர்வதற்கான பொருள். துப்புரவு இல்லாதார், துப்புரவா இல்லாதவர்கள். துவர துறவாமை, துவர துவர்த்தல், துவர்த்தல்னா முற்றிலுமாக முற்றிலுமாக துறவாமை. இன்னும் இல்வாழ்க்கையில இவங்கெல்லாம் எதுக்குதான் இருக்காங்களோன்னு சொல்றார். அப்படி துப்புரவு இல்லாதார் துவர துவராமை உப்பிற்கும் காடிக்கும் கூற்று. உப்பிற்கும் காடிக்கும் கூற்றுனா சோத்துக்கு பாரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கிட்டத்தட்ட அதே மாதிரி மீனிங்ல சொல்றார். இப்படி ஒரு ஒரு வறுமை வாட்டுகிறது, அந்த வாழவே முடியாத ஒரு வாழ்க்கை உனக்கு வாய்த்திருக்கிறதுனாலும் அந்த வாழ்க்கையிலிருந்து வெளிவருவதற்கான அத்தனை முயற்சிகளையும் செய்யாதவர்கள், கிட்டத்தட்ட தங்களை தாங்களே கைவிட்டவர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து அவங்க எப்படி அந்த நிலைமையில அவங்கள வச்சுக்கிறாங்கன்னு அவரே ஒரு ஒரு ஒண்டர்ல சொல்றார். இவர்களெல்லாம் வெறும் உப்பிற்கும் காடிக்கும், அதாவது உப்பும் காடியும், காடிங்கிறது கஞ்சி, கஞ்சி உப்பிற்கும் கஞ்சிக்கும் இவர்கள் பாரமாகத்தான் ஆகிவிடுகிறார்கள் அப்படின்னு. இவர்களுக்கெல்லாம் உணவேங்கிறது வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அது எங்கேயோ ஒரு வகையில் கிடைச்சிடுறதுனால தானே அவங்க அந்த முயற்சியை விட்டு வெளியே வராமல் இருக்காங்க. இவர்கள் உண்மையிலேயே வந்து அந்த உணவிற்கு தகுதி இல்லாதவர்கள், கிட்டத்தட்ட அவர்களை நோக்கி பொங்குற மாதிரி சொல்றார்.
இது ஒருவேளை இது சரியான யோசிக்கும் போது இதே எனக்கு வந்து இதே உணர்ச்சி தான். நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மாந்தரை நினைத்து விட்டால், கஞ்சி குடிப்பதற்கில்லார் அதன் காரணங்கள் யாவை எனும் அறிவும் இல்லார், பஞ்சமோ பஞ்சமென்றே நிதம் பரிதவித்தே உயிர் துடித்து துஞ்சி மடிகின்றாரே, இவர் துயர்களை தீர்க்க ஓர் வழி இல்லையே. இந்த பஞ்சத்தில் வாடுகின்ற இந்தியாவை பார்த்து பாரதிக்கு பொங்கிய அதே அந்த அந்த துயரத்தின் வெளிப்பாடு தான், அந்த ஆற்றாமையின் வெளிப்பாடு தான் இந்த குறள் நினைத்தது. துப்புரவில்லார் துவர துறவாமை, நுகர்வு இல்லாதவர்கள் முற்றிலுமாக துறந்து இல்வாழ்க்கையை துறந்து அவர்கள் வந்து துறவரத்தில் பூணாமல் இருப்பதற்கு ஒரே காரணம் உப்பிற்கும் கஞ்சிக்கும் கூற்றாக அவர் முடிவு செய்ததுதான். உப்பிற்கும் காடிக்கும் கூற்றாக வாழ்வதற்கான முடிவை செய்ததுதான். ஆனால் அவ்வாறு செய்யாதே அப்படிங்கிறது தான் இந்த குறள் சொல்லுது. அவ்வாறு விடாதே, உன்னை நீயே கைவிடாதே, முயற்சி செய்து கொண்டே இருன்னு சொல்றார். சிந்திக்கலாம்.